உண்மை வெல்லும் புதிய நேரத்தில் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
அது என்ன ஐடியான்னு கேக்குறீங்க இல்லையா? கனகதுர்கா சிலை இப்பவும் மலேசியா மன்னர்கிட்ட தான் இருக்குன்னு ஒரு சோர்ஸ் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். ஸ்கார்பியாங்கிற மலேசியா ஏஜென்ட்டுக்கு ஃபோன் பண்ணி அந்த சிலையோட மார்க்கெட் ரேட் என்னன்னு கேட்டேன்.
ஹலோ ஜமீன் சார், உங்ககிட்ட இருந்து கால் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? ஆனாலும் பாத்தீங்களா உங்க நம்பரை எவ்வளவு பத்திரமா வச்சிருக்கேன். சொல்லுங்க, என்ன விஷயமா கால் பண்ணீங்க?
ஸ்கார்பியா, எனக்கு ஒரு தகவல் தெரிஞ்சாகணும், அதுக்காக தான் கால் பண்ணேன்.
அதுக்கு முன்னாடி எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்.
சொல்லு, என்ன தெரிஞ்சுக்கணும்?
அப்போ கனகதுர்கா சிலைய யாருக்கு வித்தீங்கன்னு கூட ரொம்ப சீக்கிரட்டா வச்சிருந்தீங்க. ஆனா எனக்கு என்னன்னா, சிலைய வித்தீங்களானேன்னு எனக்கு சந்தேகம். உண்மையிலே சிலைய வித்தீங்களா இல்ல இப்பதான் விற்க போறீங்களா?
சரி சொல்றேன். அந்த சிலைக்கு இப்ப மார்க்கெட் ரேட்டு என்னவா இருக்கும்?
அதுக்காக தான் எனக்கு கால் பண்ணீங்களா? இன்னைக்கு இந்தியன் ருபீஸ்க்கு ஆயிரம் கோடி போகும்.
ஆயிரம் கோடியா?
சிலை உங்ககிட்ட இருக்கா? சிங்கிள் பேமெண்ட் நானே உங்ககிட்ட வாங்கிக்கிறேன்.
ஆ சரி சரி, அத பத்தி அப்புறம் பேசுவோம். ஸ்கார்பியா, உன்னோட தனி ஜெட் விமானம் இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு யூஸ் கிடைக்குமா?
அதுக்கு என்ன, எடுத்துக்கங்க. ஆனா சிலை கிடைக்குமான்னு சொல்லணும்.
அதுக்காக தான் நான் கேட்கிறேன். என்னோட ஐடியா என்னன்னு இப்பவாவது புரிஞ்சுதா?
அப்பா, நீங்க வேற லெவல்பா.
ஏங்க, அந்த சிலைய திரும்ப கொண்டு வந்துடணும்னு துர்கா கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை பாக்குறா. ஏதோ ஆளாண்ட பட்சி அக்னி அம்மைன்னு செப்பேட்ல வந்ததை வச்சு இப்ப கிளம்பி போயிருக்காளே. அவளால எந்த ஒரு தடையும் வந்துடாதாங்க.